வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் சின்னம் கோரி முறையீடு செய்வதற்கு தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருக்கிறது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதில் மைக் சின்னம், விசில் சின்னம், அதே போன்று உலக உருண்டை உள்ளிட்ட ஏதேனும் ஒரு சின்னத்தினை கேட்டு பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. மைக் சின்னம் கிடைத்தால் அது ஏற்கனவே பிரசித்தி பெற்ற சின்னம். அதே போன்று விஜய் அவர்கள் பாடல் வாயிலாகவும் மைக்கை கையில் எடுக்கட்டுமா என்று பாடியிருப்பதன் மூலம் இளைஞர்களிடம் எளிதாக சென்றடைய முடியும் என எதிர்பார்க்கிறார்கள். அதே போன்று விசில் சின்னமும் கையடக்கமாக இருக்கும், இதை கொண்டு செல்வதில் சிக்கல்கள் இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று உலக உருண்டை, உலகத்தை ஆளக்கூடிய வகையிலும் உலக உருண்டை சின்னத்தை கேட்டு பெறவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று சின்னங்கள் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நினைக்கிறார்கள். அதே போன்று ஆட்டோ சின்னம் உள்ளிட்ட ஐந்து சின்னங்களை கேட்டு பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான விண்ணப்பம் நவம்பர் ஆறாம் தேதி தேர்தல் ஆணையத்தின் வழங்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் அங்கீகரிக்கப்படாத கட்சி என நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்த நிலையில் விரைவில் சின்னத்தினை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கு தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு முன்னோட்டமாகத்தான் தற்பொழுது சின்னம் பெறக்கூடிய பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர்கள் பிரிவு இதற்கான பணிகளை தற்பொழுது முன்னெடுத்து வருகிறார்கள். மற்றொரு புறம் விஜய் அவர்கள் கரூர் செல்வதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. ஆனால் விஜய் அவர்கள் எப்பொழுது கரூர் செல்வார் என்பது தற்பொழுது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் சின்னத்தை பெற்று பிரச்சாரத்தை துவங்குவதற்கும் மற்றொரு புறம் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. தவெக விரும்பக்கூடிய அந்த சின்னம் கிடைக்குமா அல்லது சின்னத்தை பெறுவதற்காக நீதிமன்றத்தை நாடுமா என்றும் வந்து கேள்வியானது எழுந்திருக்கிறது. ஆனாலுமே கூட தேர்தல் ஆணையம் இந்த ஐந்து சின்னங்களில் ஏதேனும் ஒரு சின்னத்தை ஒதுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.